பொட்டிக்கடையில் வாங்கினது. இதில் எது உனக்கு எது எனக்குன்னு சொல்லு. ஏதாவது ஒன்று வச்சுக்கோ.
ஆளுக்கு ஒன்று. எது கலர், எந்த கலருங்கிறேன்?
ஆ ஆ எந்த கலரு?
எனக்கு வந்து பச்சை.
பச்சையா? சரி, எனக்கு ரோஸு.
ரோஸு.
ஒன்று ஒன்று அஞ்சு ரூபா.
ஒன்று ஒன்று.
அஞ்சு ரூபா.
சரி,
பிரித்து பார்ப்போம். உனக்கு எது வேணும்?
அதான் நான் சொன்னது பச்சை.
பச்சையா? சரி, பச்சை பெரிய என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஓ, இது உள்ளே பிரித்து பார்த்தா என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம் பச்சையில் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
என்ன கெட்டியாக இருக்க?
ஊர் கடையில் வாங்கின இந்த சின்ன குழந்தைங்களுக்குலாம் வாங்குங்கன்னு வச்சு என்ன இருக்கு? என்ன இருக்கு?
நான் ஒரு மிட்டாய்கிட்டே என்ன விட வாயில் போட்டு சாப்பிட்லான் இருக்கேன். இது பலூனு.
காட்டு. பலூன் வந்திருக்க.
பலூனு
பச்சை கலர் அப்பா சூஸ் பண்ணாரு, வெறும் பலூனா வந்திருக்கு. இந்த என்னதை ஓப்பன் பண்ணு
பலூனை ஊத கூட வைக்காது. துக்குளி துக்குளி.
காட்டு. பலூனை காட்ட, ஒரு பலூன் எடுத்து
இங்கே பச்சை பிள்ளைங்கள வாயில் இப்போ பிறந்த பிள்ளைங்க கூட ஊத வைக்காது.
எப்படி? அடுத்தது இந்த
வந்தா உன் பாக்ஸை பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
என்னோட கிஃப்ட் பாக்ஸில் என்ன இருக்கு?
ஆஹா,
கொஞ்சம் பத்து ரூபா ரொட்டி பாக்கெட் வாங்கியிருக்கலாம் மாட்டுக்க.
வெட்டு போயிட்டு இருந்தாலும் இந்த டீ குடிச்சு நான் சாப்பிட்டுப்பேன். அப்பா உனக்கு பரவாயில்லடா, உனக்கு தான் ஏன் அடிக்குது. மிட்டாயி ஒரு ஊதாங்குழை
ஏய் சத்யா, ஊது ஊதுவான் பாரு.
ஊதும் ஊதாத்துக்கு வச்சிருப்போம். விசிலு
ஆ விசில பரவாயில்லையா?
இந்த
எனக்கு ஒரு மிட்டாய்
ஒரு மிட்டாயும் விசிலும். இது எனக்கு வெறும் பலூனா போச்சு. காற்றுல ஊதி விட்டு விட்டு போடாங்க. இது ஊதி பார்ப்போம் எத்தனை விசில் வருதுன்னு.
அஞ்சு ரூபாய்க்கு ஒருத்தா இந்த கிஃப்ட் என்னது
ஒன்று பரவாயில்ல.
பண்ணுது? சரி சரி, விடு விடு.
இது என்ன ஒரு கத்திரி பூவில் பிஞ்சு இருக்கும் பாரு, அத்தோடு கூட இல்லை. அஞ்சு ரூபாய்க்கு இத்தனை பெரிய பாக்ஸ் வச்சுட்ட இன்னும் ஒரு ரெண்டு மிட்டாய் கூட சேர்த்து வச்சிருந்தாலும் இப்போ தண்ணி தாத்து கொள்ளாட்டு போகிறப்ப சப்பிடா போடலாம் வாயில போட்டு. பாக்ஸை வர்றா, இந்த அட்டை பெட்டிக்கு தான் காசு.
ஆ.
உள்ளே இருக்க பொருளுக்கு காசு இருக்கா இல்லையோ, இந்த அழகை செஞ்சுருக்காங்க பாரு. இந்த சீனா ஓட்டினத்துக்கு தான்.